ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம்.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக.
மேலும் கடைசி நாட்களில், கடைசி நாட்களில் நல்லா கவனிங்க, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக.
அறிவாயாக. எப்படி எனில்,
ஃபர்ஸ்ட் முதல் வேர்டு எதை எழுதுறார் பாருங்க ஆவியானவர். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலம் என்று அறிவாயாக.
எப்ப மனுஷர்கள் தற்பிரியராயும்
எப்படி எனில், மனுஷன் என்னவா இருப்பாரு? தற்பிரியம். இந்த தற்பிரியத்தினுடைய நல்ல எக்ஸாம்பிள், முதல் எக்ஸாம்பிள் செல்ஃபி. தன்னை விரும்புறது தற்பிரியம். அப்படியே நம்மளை அப்படியே, அதாவது நாம அழகா நீட்டா இருக்கணுங்கிறதுல தப்பே கிடையாது. ஆனா எது அப்படியே அந்த அழகுபடுத்தணும் அழகுபடுத்தணும் அதிகமாகுது பார்த்தீங்களா? நம்ம ஒரு ஆசைக்கு ஒரு போட்டோ எடுக்கிறோம், தப்பு இல்லை. ஒரு காலத்தில் கல்யாணத்துக்கு போட்டோ எடுப்பாங்க, பர்த்டேக்கு எடுப்பாங்க, ஏதாவது ஒரு விசேஷம் எடுப்பாங்க, ஒரு நினைவுக்காக, மெமரி. இப்போ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை, சும்மாவாது வீட்டில் இருக்குது, எடுத்துக்கிட்டே இருக்கு. தற்பிரியம். அதே நம்மளை பார்க்கறதுல நமக்கு ஒரு ஆசை. ஒரு காலத்தில் அலங்காரம் இருக்கு, அலங்காரம் இல்லாமல் மனுஷன் இல்லை. நம்ம தலையெடுத்து சீப்பு எடுத்து வர்றோமே, அதுவே ஒரு அலங்காரம் தான். யார் இப்போ வெளியே வரோம், ஒரு நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரோம், அது ஒரு வகையான அலங்காரம், தேவையான அலங்காரம் அவசியம். ஆனால் அலங்காரம் பண்ணுறதுக்குன்னே வாழ்க்கை மொத்தத்தையும் ஒன்று செலவு பண்ணுது பாருங்க அலங்காரத்துக்கு. அதாவது ரெண்டு மணி நேரம் Message கேட்க வராங்க, ரெண்டு மணி நேரம் ஆராதனை, அலங்காரம் மட்டும் நாலு மணி நேரம் நடக்குது. அப்படி அந்த அளவுக்கு அடிக்ஷன், தற்பிரியம். அப்படியே தன்னை பார்க்கறதுல அப்படி ஒன்று. உங்களுக்கு தேவை சும்மா எடுத்து பார்க்குறீங்க, ஓகே ரைட். தேவையில்லாமல் தற்பிரியத்தோட வேலைக்கு போயிடாதீங்க. இன்னைக்கு கடைசி காலத்தில் நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோ எல்லாம் ஒரு காப்பி அவங்கக்கிட்ட இருக்குது. நீங்கள் டெலீட் பண்ணாலும் அவங்கக்கிட்ட இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெலீட் பண்ணாலும் அவங்கக்கிட்ட ஒரு காப்பி கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் என்ன அனுப்புறீங்கன்றதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன வீடியோ எடுத்தீங்கன்றதான் முக்கியம். அதனால் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் எத்தனையோ பேர். நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோஸ், நீங்கள் அனுப்புகிற வீடியோஸை வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. அதனால தான் வாட்ஸ்அப்லேயே மேலே போடுறான் பார்த்தீங்களா, உங்களுடைய வீடியோ எதுவுமே நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கொடுக்குறவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவன் போடுறான்ல, இது யாருக்கும் ஷேர் பண்ண மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம், இதை ஷேர் பண்ணுறவங்க இருக்கிறாங்கன்னு அர்த்தம். செல்ஃபோனில் பேசுங்க, தேவையான இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாத காரியங்களை போய் வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்க. இன்னைக்கு நிறைய பேர் இந்த கொண்டற்காற்றை பின்தொடர்ந்து வாழ்க்கையை இழந்தவர்கள் அதிகம். அதுக்கப்புறம் அவன் என்ன அப்படி பண்ணிட்டான், இவன் பண்ணிட்டான், நான் அவனை நம்பி தான் போனேன், அதெல்லாம் கிடையாது. இப்போ யாரையும் நம்ப முடியாது.
உனக்கு ஆண்டவர் நல்ல ஒரு தாய் தகப்பனை கொடுத்துருக்கிறாரு, நம்புங்க. ஒரு நல்ல சபை கொடுத்துருக்கிறாரு, நம்புங்க. எல்லாத்தையும் தாண்டி உன் தேவனாகிய கர்த்தரை நம்புங்க. நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் உன் கர்த்தரை நம்புங்க, போதும். ஒரு சிலர் உண்மையுள்ள நண்பர்கள் இருப்பாங்க, அவங்கள கூட இப்ப லிமிட்ல வச்சுக்கோங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு சொல்றேன், யாரையுமே நம்ம நம்ப வேணாம்னு சொல்லலை. ஒரு டிஸ்டன்ஸ்ல கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. கடைசி வரைக்கும் அந்த உறவு நிலைக்கும். ரொம்ப க்ளோஸ் ஆகி அப்புறம் சண்டை போட்டுக்கிட்டு போகிறத விட இது நல்லது. அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.